வணக்கம் பிள்ளைகளே. சரி, இன்னைக்கு என்ன நாள்? அந்த புதன்றத்தை படிக்க தெரியணும், எழுத தெரியணும். அதுக்கு நமக்கு என்ன தெரியும்? சரி, இந்த பாப்பா பேர் என்னது? அதை ஆங்கிலத்தில் எழுதுறதுக்கு நமக்கு என்ன தெரியணும்? எழுத்து ஏபிசிடி தெரியணும். சரி, அருமை அருமை. இப்போ உங்கள் வீட்டில் ஸ்கூல் விட்டு போனவுடனே உங்கள் அப்பாவோ உங்கள் அம்மாவோ கடையில் போய் ஏதோ ஒரு பொருள் வாங்கி சொல்கிறாங்க. அந்த பொருள் கடைக்காரராண்ட போய் கேட்டு அவரும் கொடுக்குறாரு. அதுக்கு அவர் சும்மா கொடுப்பாரா? என்ன கேட்பாரு? சரி, நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அது எவ்வளவோ அதை எடுத்துக்கின்னு அவரு திருப்பி கொடுக்கணும், இல்லை உனக்கு திருப்பி கேட்க தெரியும். இதுக்கு நமக்கு என்ன தெரியணும்? கணக்கு தெரியணும், எண்கள் தெரியணும். கணக்கு தெரிஞ்சாதான் இந்த நூறுரூவா பொருளை நாற்பது ரூபா ஆச்சுன்னா மீதி அறுபது ரூபா கொடுங்க கடைக்காரர் கேட்கறதுக்கு நமக்கு எண்கள் தெரியணும் இல்லையா? அப்போ இந்த எண்கள்ல நமக்கு இது என்ன தெரியும் இல்லையா? இது என்ன எண்ணுது? இது என்ன எண்ணுது? சரி, இங்க பாருங்க, இது என்ன? இது ஒரு வித்தியாசமா இருக்குதா இந்த எண்ணு? இந்த எண்ணையும் இந்த எண்ணையும் பாருங்க, ஏதாவது வேறுபாடு தெரியுதா? என்ன வேறுபாடு தெரியுது? இது ஒரே எண்ணு, இது இதுல வந்து கீழே ஒரு எண்ணு, மேல ஒரு எண்ணு. சரி, அது என்னன்னா அந்த எண்ணுக்கு பேர் தான் பின்னம்னு நம்ம பின்ன எண்கள் நடத்தும் போதே பார்த்தோம் இல்லையா? இப்போ பின்னங்கள்ல வந்து இரண்டு எண்கள் வரும், கீழே ஒரு எண்ணு, மேல ஒரு எண்ணு. கீழே வர எண்ணுக்கு பேர் என்னது? மேல வர எண்ணுக்கு பேர் என்னது? தொகுதி. முதல்ல பின்னம்னா என்னது ஞாபகப்படுத்துங்க திரும்ப. பின்னம்னா என்னது? அருமை அருமை. ஒரு முழு பொருளை சமபாகமா பங்கிடுறது பின்னம். சரி, அதுல பகுதின்னா என்னது? நம்ம சம பாகங்களா பங்கிட்டோம் இல்லையா, அதனோட மொத்த எண்ணிக்கை பகுதி.
பகுதி.
தொகுதின்னா என்னது? பட்சம். அதுல இருந்து மொத்த எண்ணிக்கையில இருந்து நம்ம எடுத்ததோட எண்ணிக்கை தொகுதி. இப்போ நம்ம பின்னம், பகுதி, தொகுதி எல்லாம் ஏற்கனவே கடந்த வகுப்புலயே பார்த்துட்டோம். இப்போ வந்து நாம பின்னத்தோட வகைகள் பார்க்க போறோம். அதாவது உதாரணத்துக்கு வாழைப்பழம் எடுத்துக்கணும்னு வச்சுக்கோ. வாழைப்பழத்துல என்னென்ன வகை சொல்லுங்க பார்க்கலாம்.
சரி, பச்சை வாழை, சிறு வாழை, ரஸ்தாளி, பேழன்னு இந்த மாதிரி நிறைய வாழைப்பழம் இருக்குது இல்லையா? அது போல இந்த பின்னங்கள்லயும் நிறைய பின்னங்கள் இது. முதலாவதா பார்க்க போறது தகு பின்னம். அது என்ன சார் தகு பின்னம் அப்படின்னா, இங்க பாருங்க, இது என்னதுமா இது? இந்த பூசணிக்காய். இது என்னது இது? இப்ப உருவத்துல ரெண்டுத்தையுமே பாருங்க, இது எப்படி இருக்குது? இது இப்ப இது மேல இது வச்சாக்க எதனா ஆகுமா இது? அப்ப இது தகுமா? இது தகு பின்னம். அதாவது பகுதி பெரியதாகவும் தொகுதி சிறியதாகவும் இருந்தா அது தகு பின்னம். என்னது? சரி, இப்ப அடுத்ததா பார்க்க போறது தகா பின்னம். என்ன பின்னம்? இப்போ இந்த தக்காளியே பாருங்க, சின்னதா இது இல்ல? இந்த தக்காளிய கீழே வச்சுட்டேன். இது என்னது இது? பூசணிக்காய். இப்ப என்ன ஆக போகுதுன்னு மட்டும் பார்த்து சொல்லுங்க. என்ன நான் செய்யறது தகுமா தகாதான்னு சொல்லணும், சரியா? இது தக்காளி பகுதி, பூசணிக்காய் தொகுதி. என்னாச்சு? என்ன ஆச்சு இந்த தக்காளி? இது தகுமா? அதனாலதான் இது தகா பின்னம். சின்னதாக இருந்து பகுதி சின்னதா இருந்து தொகுதி பெரியதா இருந்தா அது தகா பின்னம். சரியா? ரெண்டு பின்னம் பாத்தீங்களா? சரி, மூணாவதா ஒரு பின்னம் பார்க்க போறேன். என்னன்னா, பாப்பா இங்க வாமா, நீ வாமா. உங்களுக்கு பசி நேரம் வந்துச்சு இல்லையா? இந்தாங்க, இதுல பூரிக்குது. நீங்க ரெண்டு பேரும் சமமா பங்கிட்டு சாப்பிடுங்க பாரு.
ஏங்க சார், நீங்க எங்க ரெண்டு பேருக்கும் பங்கிட்டு மீதி ஒரு பூரி இருக்கே.
அப்ப அதை பங்கிட முடியாதா சமமா? என்ன பண்ணணும் பண்ணுங்க. ஒரு பூரிய என்ன பண்ணலாம்? இத பாதியா பங்கிடுங்க. இப்போ இப்படி மடிச்சிட்டு இத என்ன ஆச்சு? இது பாதி பாதி வந்துச்சா? அப்போ இது மொத்தம் ஒண்ணு. இப்ப இது எத்தனை பாகமா வைக்கணும் நம்ம? இப்ப ரெண்டுல ஒண்ணு கொடுத்தாக்கா வைங்க, இங்க வைங்க. இப்போ இவங்களுக்கு ரெண்டுல ஒண்ணு, இவங்களுக்கு ரெண்டுல ஒண்ணு. அப்ப ரெண்டில் ஒண்ணுன்றத நம்ம என்னன்னு சொல்லுவோம்?
அரைபாகம். அப்போ ஒரு முழு குறிங்குது, இரண்டில் ஒன்றுன்ற ஒரு பின்னமும் சேர்ந்துருக்குது. அப்போ ஒரு முழு எண்ணும் ஒரு பின்ன எண்ணும் சேர்ந்திருக்கத்தான் என்னது இது? கலப்பு பின்னம். ஒரு முழு எண்ணும் பின்ன எண்ணும் சேர்ந்துக்கிறது. அருமை அருமை அருமை. இங்க பாருங்க, அடுத்ததா ஒரு பின்னம் பார்க்க போறோம். என்னன்னா ஓரின பின்னம். என்ன பின்னம்? அது என்ன சார் ஓரின பின்னம்? அது என்ன சார் ஓரின பின்னம்னா, கவனிங்க, இதுல மொத்தம் எத்தனை வாழைப்பழங்குது? பத்து வாழைப்பழங்குது. அப்படியே உட்காருங்க. பத்து வாழைப்பழங்குது. இந்தாப்பா, எத்தனை இது? ரெண்டு. இந்தாங்க
ஒன்று, மூன்று, நாலு,
இந்தாங்க இந்தாங்க. இப்போ இவங்களாண்ட ரெண்டு, இவங்களாண்ட ஒன்று, இவங்களாண்ட மூணு, இவங்களாண்ட நாலு கொடுத்துருக்கு. சரி, நமக்கு மொத்தம் இந்த வாழைப்பழங்களோட எண்ணிக்கை என்னது? அப்ப அது பகுதி. சரியா? பத்துல நீங்க எத்தனை வாங்கியிருக்கீங்க?
இரண்டு.
இரண்டு. அத பின்ன என்ன சொல்லுங்க பாரு. நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. பத்தில் மூன்று. நீங்க சொல்லுங்க. அருமை. இப்போ பகுதி எல்லாமே வந்து ஒரே இனமா வர்றதால அது ஓரின பின்னம். அதாவது பத்து பத்து பத்துன்னு பகுதி எல்லாத்துலயும் வர்றதால ஓரின பின்னம். சரியா? அடுத்ததா பார்க்க போறது வேறின பின்னம். அது என்ன சார் வேறின பின்னம்னா, இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, பத்தில் ஒன்று, பத்தில் ரெண்டு, பத்தில் நாலு, பத்தில் மூணுன்னு பார்த்தோம் இல்லையா, அது பகுதி ஒரே என்ன வரத்தால ஓரின பின்னம். வேற என்ன பின்னம்னா, உதாரணத்துக்கு அதை இருக்கு பாருங்க, எடுங்க, சொல்லுமா அதை அதை பின்னம் என்ன படிங்க பாக்கலாம், அங்க காமிங்க.
இருபதில் பன்னெண்டு, பன்னெண்டில் ஒன்பது, எட்டில் மூன்று, பதினைந்தில் ஆறு, இருபத்தி ஐந்தில் மூ பதிமூன்று.
இப்போ இது பகுதி எல்லாம் ஒரே இனமாகுதா? வேற வேற எண்கள் ஆகுது. அதனால அது என்ன என்னது, என்ன பின்னம் அது? வேறின பின்னம். சரி, இப்போ ஐந்து விதமான பின்னமும் பார்த்துட்டோம் இல்லையா?